பீர்க்கங்காயில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த சோகை, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கெல்லாம் அருமருந்து. உடம்புல நீர் சத்து குறைவாக இருக்கும்போது இது சாப்பிட்டா ரோ நீர் சத்து உடலுக்கு கிடைக்கும். ரத்த சோகை உள்ளவரும் சுகர் பேஷண்ட்டும் இது கண்டிப்பாக சாப்பிடணும்.
Welcome Bangalore to Salem. இன்றைக்கி பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு செஞ்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, வெங்காயம், பூண்டு, கடுகு, எண்ணெய், தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள், வேர்க்கடலை, கொத்தமல்லி, உப்பு. இவ்வளோதாங்க. இது எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Bangalore to Salem ஃபுட்ஸுக்கு உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு தேவைங்க. இப்போ ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. அது தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பருப்பு ரெண்டு பருப்புமே கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்கு. இப்போ பாதி வெந்த பிறகு இந்த காய் சேர்த்தணுங்க. பொடி பொடியாக நறுக்கின பீர்க்கங்காய், பிறகு தக்காளி பழம் சேர்த்து பிற கொஞ்சம் உப்பு போடணும். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்தணும். பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டுமே போடணுங்க. மஞ்சளும் போட்டாச்சு. இப்போ நான் வேர்க்கடலையை தோல் உரிக்காமல் அப்படியே நான் கொரகொரப்பாக அரைக்க போகிறேங்க. இப்போ ஆயிலில் கடுகு தாளித்து வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வதக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி வதக்கிட்டு இந்த வேக வச்ச பீர்க்கங்காய் கூட்டை இதில் சேர்த்தணுங்க. கடைசியாக வேர்க்கடலையும் சேர்த்து நம்ம கலந்து விடணும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி பரிமாறிக்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. Thank you for வாட்சிங். இப்போ நான் அது கடையில் வாங்கின இடியாப்பம் இருந்ததுங்க. அதில் தொட்டு நான் இந்த கூட்டை சாப்பிட்டுட்ருக்கேன்.